போலீஸ் படை ரெய்டு, பதற்றத்தில் sadhguru. ஈஷாவிற்கு நேரில் ஓடோடி வந்த samantha. ஆண்டுதோறும் சிவராத்திரிக்கு பிறகு நவராத்திரி சமயத்தில் தான் கோவை ஈஷா மையம் விழா கோலம் பூண்டிருக்கும். ஏராளமான கொண்டாட்டங்கள் அங்கு களை கட்டும். இந்த ஆண்டு 3ஆம் தேதியே நவராத்திரி தொடங்கினாலும் கூட ஈஷாவில் கொண்டாட்டங்கள் வழக்கம் போல இல்லை. இதற்கு காரணம் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் போலீசார் ஈஷாவிற்கு வந்து சென்றதுதான். வந்துவிட்டு போலீசார் வெறுமனே செல்லவில்லை. 2 நாட்கள் அங்கு இருந்து அங்குலம் அங்குலமாக ஆய்வு செய்துவிட்டு தங்கியிருந்தவர்களிடம் தனித்தனியாக விசாரணை நடத்தி சென்றுள்ளனர். 2 நாள் விசாரணையை போலீசார் முடித்ததும் உச்சநீதிமன்றம் சென்று தடை பெற்று விடலாம் என sadhguru காய் நகர்த்தினார். உச்சநீதிமன்றம் போலீசார் தொடர்ந்து விசாரிக்க தடை விதித்தாலும் ஏற்கனவே நடத்திய விசாரணையின் விவரங்களை தங்களிடம் தாக்கல் செய்யுமாறு உத்தரவிட்டது sadhguruவை ஆடி போக வைத்துள்ளது. அத்தோடு கோவை மாவட்ட சட்டப்பணிகள் குழுவை சேர்ந்த ஒருவர் ஈஷாவிற்குள் சென்று அங்கு அடைத்து வைத்துள்ளதாக கூறப்படும் பெண்களிடம் விசாரணை நடத்தவும் உச்சநீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. 1ஆம் தேதியன்று ஈஷா யோகா மையத்திற்குள் வந்த போலீசார் சுமார் 150 பேர் செல்லாத இடமே இல்லை என்கிறார்கள். அதிலும் ஈஷாவில் sadhguru தங்கும் அறையிலும் போலீசார் ரெய்டு நடத்தியுள்ளனர். அத்தோடு ஈஷா மையத்தின் முக்கிய நிர்வாகிகள் அனைவரும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளனர். மேலும் ஈஷாவில் சமையல் நடைபெறும் இடம் தொடங்கி உணவு பரிமாறப்படும் இடம் வரை போலீசாரின் காலடிப்பட்டுள்ளது. முதல் நாள் ரெய்டை தொடர்ந்து மறுநாள் சுகாதாரத்துறை மற்றும் சமூக நலத்துறை அதிகாரிகளுடன் ஈஷாவிற்குள் போலீசார் நுழைந்தது இந்த விவகாரத்தில் அதிரடி திருப்பமாக பார்க்கப்பட்டது. கூடவே மனோ தத்துவ நிபுணர்களும் ஈஷாவிற்குள் சென்றது நிலைமையை விபரீதமாக்கியுள்ளது. சுகாதாரத்துறை அதிகாரிகள் உணவு உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்த நிலையில் சமூக நலத்துறை அதிகாரிகள் பெண்களிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். மனோ தத்துவ நிபுணர்களும் அங்கு தங்கியுள்ள ஆண் பெண்களின் மனநிலை ஆரோக்கியமாக உள்ளதா என ஆய்வு செய்துள்ளனர். இந்த ஆய்வு மற்றும் விசாரணையின் அடிப்படையில் ஈஷாவில் தயாராகும் உணவு குறித்த ரிப்போர்ட்டும் அங்கு தங்கியுள்ளவர்களின் மனநிலை குறித்த ரிப்போர்ட்டும் தயாராகி வருகிறது. இந்த ரிப்போர்ட்களை தான் கோவை போலீசார் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளனர். இதனால் ஈஷா நிறுவனர் sadhguru பதற்றத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் தான் ஈஷாவில் கடந்த ஆண்டுகளைப் போல் நவராத்திரி களை கட்டவில்லை என்று சொல்லப்படுகிறது. அதே சமயம் பிரபல நடிகை samantha திடீரென ஈஷா யோகா மையத்திற்கு வந்துள்ளார். ஈஷாவை சுற்றி ஏராளமான பிரச்சனைகள் உருவாகி உச்சநீதிமன்றம் வரை சென்றுள்ள நிலையில் samantha ஈஷாவிற்கு சென்று லிங்க பைரவ தேவியை வழிபாடு செய்துள்ளார். ஆண்டுதோறும் சிவராத்திரி அன்று ஈஷா யோகா மையத்திற்கு வந்து விடிய விடிய ஆடல் பாடல் என samantha வழிபடுவார். இந்த முறை ஈஷா யோகா மையம் பிரச்சனையில் சிக்கியுள்ள நிலையில் மனது கேட்காமல் நவராத்திரிக்கு samantha வந்துள்ளதாகவும் கூறுகிறார்கள். ஏனென்றால் samantha எப்போதும் ஈஷா மையத்தை தனது 2வது வீடு என கூறி வருபவர். அதனால்தான் தனது வீட்டிற்கு ஒரு பிரச்சனை என்றதும் அங்கு விரைந்து வந்துள்ளார்.